Hello everyone, இந்த வீடியோவில் இம்யூனிட்டியை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு ஒரு 4 சிம்பிளஸ்ட் வே பார்க்க போகிறோம். மொதல் சிம்பிளஸ்ட் வே என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் குழந்தைக்கு தாய்ப்பால். நீங்கள் தாய்ப்பால் முதல் 6 மாதத்துக்கு நீங்கள் கொடுக்குறீங்க அப்படின்னா தாய்ப்பாலில் போதுமான ஆன்டிபாடிஸ், போதுமான இம்யூனிட்டி எல்லாமே வந்து அவங்களுக்கு கிடச்சிரும். ரெண்டாவது விஷயம் வேக்சின். ஸோ வேக்சின் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, ஆக்சுவலி ஒரு பாக்டீரியா கத்தி கம்போடு இருக்குது, அது வந்து நம்ம நார்மலாக உள்ளே வரும். ஸோ அப்போ தான் வந்து ஃபீவர் அதெல்லாம் ரொம்ப ஹையாக இருக்கும். ஸோ இப்போ வேக்சின் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, பாக்டீரியாவை ஆர்டிஃபிஷியலாக பிடிச்சி கத்தி கம்பெல்லாம் பிடுங்கிட்டு வெறும் பாக்டீரியாவை மட்டும் உள்ளே அனுப்புறது. ஸோ அது வந்து நம்மளுடைய இம்யூனிட்டிக்கு எகெயின்ஸ்டாக அதுக்கு ஸ்ட்ரென்த் இருக்காது. ஸோ நம்மளுடைய இம்யூனிட்டி ஈஸியாகவே அதை கொன்னுடும். ஸோ அடுத்த வாட்டி அந்த பாக்டீரியா நார்மலாகவே நேச்சுரலாகவே கத்தி கம்போடு உள்ளே வருது அப்படின்னா, ஸோ ஏற்கனவே அந்த இம்யூனிட்டி வந்து அந்த பாக்டீரியாவை பார்த்தனால உடனே ஈஸியாக அழிக்கிறதுக்கு ஹெல்ப்பாக இருக்கும். ஸோ ரெண்டாவது விஷயம் வேக்சின். கண்டிப்பாக வந்து எல்லா குழந்தைக்கும் வேக்சின் நீங்கள் போடணும். மூணாவது விஷயம் என்ன அப்படின்னா ஃபுட்டு. ஃபுட்டு வந்து குழந்தைக்கு எப்படி கொடுக்கணும் அப்படின்னா, ஆன்டி ஆக்சிடென்ட் இருக்கிற ஃபுட்டும் ப்ரோட்டீன் அதிகமாக இருக்கிற ஃபுட்டும் கொடுக்கணும். ஸோ ப்ரோட்டீனில் தான் ஆன்டிபாடி ஃபார்ம் ஆகுறதே வந்து ப்ரோட்டீனில் இருந்து தான். ஸோ ஆன்டி ஆக்சிடென்ட் எதில் அதிகமாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மெயினாக வெஜிடபிள்ஸ் அண்ட் ஃப்ரூட்ஸில் இருக்குது. இந்த ப்ரோட்டீன் எதில் அதிகமாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மெயினாக வந்து மீட், அதாவது சிக்கன், மட்டன், ஃபிஷ்ஷு இந்த மாதிரி. நான்வெஜ் ப்ராடக்ட் எதில், அதாவது வெஜ்ஜு ப்ராடக்டில் எதில் அதிகமாக இருக்குது அப்படின்னு பார்த்தா நட்ஸு, அப்புறம் டாலு, இந்த பருப்பு வகைகள் எல்லாத்துலேயுமே வந்து ப்ரோட்டீன் அதிகமாக இருக்குது. இப்போ நாலாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஆல்ரெடி வந்து ஒரு வீடியோ ஒன்று போட்டிருக்கிறோம். அந்த மெடிசின் வந்து ஆக்சுவலி நேச்சுரல் இன்க்ரீடியண்ட்டை வச்சு நம்மளுடைய வெள்ளை அணுக்களை கொஞ்சம் ஸ்டிமுலேட் பண்ணும். வெள்ளை அணுக்கள் தான் ஆக்சுவலி வந்து பாக்டீரியாவுக்கு எகெயின்ஸ்டாக போராடி அந்த பாக்டீரியாவை கில் பண்ணும். இந்த 4 விஷயமும் ஆக்சுவலி இம்யூனிட்டியை பூஸ்டப் பண்ணும். நம்ம ஆக்சுவலி பண்ணக்கூடாத ஒரு மெயினான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆன்டிபயாட்டிக். ஆன்டிபயாட்டிக் எதுக்காக எடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆக்சுவலி மோஸ்ட்டாக வர்ற இன்ஃபெக்ஷன் எல்லாமே குழந்தைங்களுக்கு வைரல் இன்ஃபெக்ஷன் தான் 90%. வெறும் 10% தான் பாக்டீரியல் இன்ஃபெக்ஷன் வரும். ஸோ எல்லா இன்ஃபெக்ஷனுக்கும் ஆன்டிபயாட்டிக் நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னா அது யூஸே இருக்காது. ஸோ வைரஸ்க்கு நீங்கள் ஆன்டிபயாட்டிக் கொடுக்குறீங்க அப்படின்னா அது யூஸே இருக்காது. ஸோ நெக்ஸ்ட் டைம் நீங்கள் வந்து அந்த வைரஸ் இல்லைன்னா அந்த பாக்டீரியா இருக்கும்போது அந்த ஆன்டிபயாட்டிக் கொடுக்கும்போது அவங்களுக்கு ரெசிஸ்டன்ட் வர ஆரம்பிச்சிடும். ஸோ அதனால் எல்லா வைரல் எல்லா இன்ஃபெக்ஷனுக்கும், மெயினாக வைரல் இன்ஃபெக்ஷனுக்கு நீங்கள் ஆன்டிபயோட்டிக் எடுக்கிறதுக்கு முன்னாடி உங்களுடைய டாக்டர்கிட்ட நீங்கள் கன்சல்ட் பண்ணிக்கலாம். ஸோ மெயினான 4 விஷயத்தில் மெயினான ஒன்று பிரெஸ்ட் ஃபீடிங், வேக்சின் பண்ணுங்கள், நிறைய ப்ரோட்டீன் அப்புறம் ஆன்டி ஆக்சிடென்ட் உள்ள ஃபுட்டாக எடுங்க. அப்புறம் நான் உங்களுக்கு ஆல்ரெடி ஒரு வீடியோவில் நான் போட்டிருக்கிறேன், ஜஸ்ட் இம்யூனிட்டியை பூஸ்டப் பண்ணுறதுக்காக உள்ள ஒரு சப்ளிமெண்ட்ஸ். அது நம்ம விட்டமின் சி கூட அது இம்யூனிட்டியை பூஸ்டப் பண்ணுறதுக்குள்ள ஒரு சப்ளிமெண்ட்ஸ் தான். அப்புறம் நம்ம ஆல்ரெடி நான் சொன்ன மாதிரி அந்த ஒரு செப்டிலின் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிரப் இருக்குது. அது வந்து இம்யூனிட்டியை பூஸ்டப் பண்ணுறதுக்கு உள்ள ஒரு சிரப். அதை பற்றி வீடியோ நான் போட்டிருக்கேன், அதை பற்றி பாருங்கள். ஸோ இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஸோ அவங்களுடைய குழந்தைக்கும் இம்யூனிட்டி எப்படி பூஸ்டப் பண்ணட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் தெரிஞ்சுக்கட்டும்.